அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னால் எனக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. இது மாதிரி பேராசிரியர் சலபதிக்கு வந்து ஒரு பாராட்டு விழா வைத்திருக்கிறோம், நீங்கள் வந்து பேச வேண்டும் என்று. நான் சலபதி சார் பெரிய அறிவுஜீவி, அதுக்கு பாராட்டுவதற்கு நிறைய அறிவுஜீவிகள் இருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் நீங்கள் அழைக்க வேண்டும். நான் வந்து என்ன பாராட்டப் போகிறேன்? நான் வந்து ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு இடைநிலை அதிகாரி. நான் பாடநூல் உருவாக்கத்தின் போது அவரோடு பணியாற்றி இருக்கிறேன். அதை தவிர நான் என்ன பேசுவது என்று கேட்டபொழுது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய தலைமை நூலகர் சொன்னார், அந்த பணியை நாங்கள் காலச்சுவடிடம் ஒப்படைத்து விட்டோம். அவர் கண்ணன் சார் வந்து ஒரு மூன்று அறிவுஜீவிகளை அழைத்து வருகிறார். நீங்கள் வழக்கம் போல் வந்து ஏதாவது காமெடியாக சில விஷயங்களை பேசி செல்லலாம், உங்கள் அனுபவங்களை சொல்லிச் செல்லலாம் என்று. எனவே நானும் தைரியமாக ஒப்புக்கொண்டேன். சரி, பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்த பொழுது அவர் அடுத்த ஒரு கண்டிஷன் போட்டார். நீங்கள் பேசுகின்ற பொழுது எல்லோரும் அதை ரசித்து கேட்க வேண்டும், சிரிக்க வேண்டும், கைதட்ட வேண்டும், இல்லாவிட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டேன். இந்த வ உ சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அந்த ஒரு கலகம் நடந்த பொழுது அதை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக விஞ்சித்துறை வந்து ஆறு மாதம் தண்டக்காவல் போட்டு திமிர் விதி வரித்த மாதிரி உங்களை ஆறு மாதத்திற்கு அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு அழைக்க மாட்டோம் என்று சொன்னார். இது எனக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக போய்விட்டது. எனவே நான் பேசுகின்ற பொழுது மேடம் சொன்னாங்க, சித்ரா மேடம், சலபதி வந்து ஒரு மிக கனமான பூட்ஸும் கையில் கனமான நோட்ஸும் வைத்திருக்கிற பேராசிரியர் என்று, அதற்காக யாரும் பயந்து சிரிக்காமலெல்லாம் இருந்துவிடக்கூடாது. தயவு செய்து எப்போதாவது உங்களுக்கு சிரிக்க தோன்றுகிறதோ அப்பொழுது சிரிக்கவும் கைதட்டவும் உங்களுக்கு அனுமதி உண்டு என்று சலபதி சாரோட அனுமதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சலபதி சாரை பார்க்கும்பொழுது நான் வந்து மெயினாக பாடத்திட்ட உருவாக்கத்தில் தான் நாங்கள் அவரோட பணியாற்றியிருக்கோம். உதயச்சந்திரன் சார் கல்வித்துறை செயலராக இருந்த பொழுது நான் வந்து அடிப்படையில் கால்நடைத்துறையில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது கல்வித்துறைக்கு எனக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு வழங்கப்பட்டது. அப்பொழுது வரலாற்று பாடப்புத்தகத்தை ரெண்டாயிரத்தி பதினேழில் வடிவமைக்கின்ற பொழுது தளபதி சாரை பற்றி எனக்கு கல்லூரி நாட்களிலே நான் அறிவேன். எனது கல்லூரியில் எனக்கு சீனியராக இருந்த டாக்டர் செங்கதிர் என்ற என்னுடைய சீனியர் மாணவர் அவர். நான் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் நாமக்கல் படித்து கொண்டிருந்த பொழுது அவர் வந்து இப்பொழுது ராஜஸ்தான் மாநிலத்தில் ஐஜியாக இருக்கிறார். அவர் காலச்சுவடியினுடைய நிரந்தர வாசகர். அவர்தான் எனக்கு சலபதி சாருடைய புத்தகங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வைத்திருந்தார். எனவே சலபதி சாருடைய ஆய்வு, அவருடைய வாசி, அவருடைய புத்தகங்கள், அந்த காலத்தில் காப்பி இல்லை அந்த புத்தகங்கள் எல்லாம் நான் வாசித்திருக்கிறேன். அவருடைய புத்தகங்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவை. அவருடைய நண்பரும் பாரதி ஆய்வாளருமான ம அணிகண்டன் சொல்வது போல அவர் வந்து ஆய்வு இலக்கியம் எழுதக்கூடியவர். ஆய்வு கட்டுரைகள் எழுதுவதற்கு நம்மிடையே நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் ஆய்வு இலக்கியம் எழுதக்கூடியவர் சலபதி அவர்கள். அவர் வந்து ஏன்னா ஒரு இலக்கிய தரத்தோடு வாசிக்கக்கூடிய, மேடம் சித்ரா மேடம் பேசும்போது சொன்னாங்க, அவருக்கு சாகித்ய அகாடமி மட்டும் இல்லாமல் இன்னும் உயர்ந்த விருதுகள் எல்லாம் வர வேண்டும் என்று.
உல்சன் பிரைஸ் என்று ஒரு உயர்ந்த விருது யூகேவில் இருக்கிறது. அந்த புத்த அது எந்த எதற்கு யாருக்கு வழங்கப்படுகிறது என்றால், வரலாற்று நூல்களை பொது வாசகர்களும் படிக்கிற மாதிரி உயர்ந்த தரவுகளோடு, அதே சமயத்தில் நல்ல வாசிப்பு தரத்தோடு, யார் வேண்டுமானாலும் ரீடபிலிட்டி என்று சொல்வார்கள், யார் வேண்டுமானாலும் ரசித்து படிக்கக்கூடிய அளவுக்கு எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்களுக்கு அந்த பரிசு வழங்கப்படுகிற இருக்கிறது, வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து இந்த பரிசை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பரிசை பெறும் தமிழ்நாட்டு முதல் வரலாற்று ஆசிரியராக அவர் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இது வெறும் வாழ்த்தல்ல, உண்மையில் அவர் ஒரு பெறுவா அந்த விருதை பெறுவார். அதற்கான கூட்டமும் இங்கே நடைபெறும் என்பதை எனது உறுதியான நம்பிக்கையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன, அவருடைய இதில் வந்து எப்போதுமே ஒரு மெல்லிய எள்ளல் கிண்டல் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகுரா சுகுமாரன் சார் பேசும்போது சொன்னாங்க, அவருடைய மொழி நடை அதில் எப்படி எப்படிலாம் பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து சார் வந்து அந்த புத்தகத்தை எப்படி பயன்படுத்தி படிச்சு, குதியுந்து அப்படின்னு சொன்னாங்க, ஸ்கூட்டருக்கு பயன்படுத்தியிருக்காரு, மொபைட்டுக்கு படிச்சிருக்கான்ட்டு. நான் சலபதி சார்ட்ட இன்டர்வியூலாம் எடுத்திருக்கேன். அப்போ அவர் வந்து தேவ மொழி ஞாயிறு தேவநாய பாவாணரை பற்றிலாம் சொல்வார். நான் ஒரு கல்வியாளர் என்ற முறையிலே நான் பார்ப்பது என்னவென்றால், அவர் மேலும் மேலும் படிப்பதற்கான தூண்டில்களை அதில் போட்டுக்கொண்டே இருக்கிறார் அவருடைய எழுத்துக்களில். இப்பொழுது நம்ம வந்து அங்கீகாரம் என்ற வார்த்தை வட வடமொழி சொல் நமக்கு தெரியும். அதற்கான தமிழ் சொல் என்னவென்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. அதற்கு தமிழ் சொல் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அதை வந்து அவர் பயன்படுத்துவார். அறிந்தேற்பு அப்படின்பது அதற்கான தமிழ் சொல். பாவாணர் உருவாக்கிய செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகராதியில் இருக்கிறது, இணையத்தில் இருக்கிறது. ஆனால் யாரும் அதை தேடி பார்ப்பதும் இல்லை, படிப்பதும் இல்லை, படித்தால் பயன்படுத்துவதும் இல்லை. தேடி பார்க்கவே இல்லாத போது எப்படி பயன்படுத்துவார்கள்? இவர் வந்து திருநெல்வேலியில் இந்து காலேஜ் இருக்குது. இந்த நெல்லை கலவரம் பற்றி வரும் பொழுது இந்து காலேஜ் பற்றி வருது. இந்து காலேஜ் மனோன்மணியம் சுந்தரனார் அங்கே பணியாற்றிய பொழுது அதற்கான கல்லூ முதலில் பள்ளியாக இருந்ததற்கு கல்லூரி அந்தஸ்து, இரண்டாம் நிலை கல்லூரி அந்தஸ்து பெற்றுத் தருகிறார். அதை பற்றி சொல்லுகின்ற பொழுது மனோன்மணியம் சுந்தரனார் காலத்தில் இதற்கு இரண்டாம் நிலை கல்லூரியாக அறிந்தேற்பு வழங்கப்பட்டது என்று, அதாவது தனித்தமிழ் சொற்களை பெய்து எழுதுவதற்கு ஒரு உதாரணம். ஒரு நாள் இந்த புத்தகம் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு முறை என்னை கேட்டார், நீங்கள் வந்து டெமி அஃபீஷியல் லெட்டருக்கு என்ன சொல்கிறீங்க, அவங்க கலை சொல்ல அப்படின்னு சொன்னார். நான் வந்து நேர்முக கடிதம் என்று சொல்வோம் என்று சொன்னேன். ஆனால் அவருடைய புத்தகத்தில் படித்துக்கின்ற பொழுது நான் சொன்ன வார்த்தையை அவர் பயன்படுத்தவில்லை. நேர்முக கடிதம் என்பதற்கு பதில் நேர்முக மடல் என்று பயன்படுத்தியிருக்கிறார். அந்த இலக்கிய தரத்தோடு அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது ஒரு சின்ன வார்த்தையாக இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தக்கூடியவர். அதுபோல் அவருடைய அவருடைய பெயரில் சலபதி என்று நாங்கள் வழக்கமாக அவரை சுருக்கமாக சலபதி என்று அழைக்கின்ற பொழுது பத்து எழுத்துக்கள் இருக்கின்றன. அதில் ஹச் என்ற எழுத்து ரெண்டு முறை வருகிறது. அதை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர் ஹிஸ்டாரியன் அமங் ஹிஸ்டாரியன்ஸ் என்று சொல்லலாம். வரலாற்று ஆசிரியர்களிடையே ஒரு வரலாற்று ஆசிரியராக அவர் இருக்கிறார். தனித்துவமான ஒரு வரலாற்று ஆசிரியராக இருக்கிறார். சி என்று வருகின்ற பொழுது முதல் எழுத்து சி, சலபதி என்பதுதான். நான் ஒரு வாரமாக அவருடைய புத்தகத்தை திரும்ப திரும்ப படித்துக் கொண்டே இருந்தேன். அவருக்கு நிறைய மெசேஜ் போட்டு இருந்தீங்க, சார் சூப்பராக இருக்கீங்க சூப்பராக இருக்கீங்கன்ட்டு. அவர் ஆச்சரியப்பட்டு நாற்பது வருஷமாக எழுதிட்டு இருக்கேன், என்னடா நாலு நாளில் படிச்சுட்டு திரும்ப திரும்ப மெசேஜ் போட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் திரும்ப திரும்ப படிக்கின்ற பொழுது எனக்கு வந்து இந்த கல்லூரியில் படித்த காலத்தில் இருந்த அந்த நினைவுகள் நினைவலைகள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருந்தது. அதனால் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதிட்டு இருக்காரு. அப்பப்போ நான் அவரோடு பேசுவது உண்டு, நாங்கள் உரையாடுவது உண்டு.
சி அப்படின்னா ஒரு கிரிட்டிசிசம், எப்போதுமே ஒரு சின்ன எல்லல் கிண்டல், அதனுடைய எல்லாத்துலேயுமே ஒரு விமர்சனத்தோட போக்கோட பார்க்கக்கூடியது இருக்கும். ஒரு முறை நான் தலை நம்ம நிதித்துறை செயலாளரை சந்திப்பதற்காக நானும் அவரும் சென்றிருந்தோம். அவர் ஒரு வேறு ஒரு மீட்டிங் போனதுனால நிதித்துறை செயலாளர் அவருடைய அறையில் நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். அப்பொழுது வ உ சி புத்தகம் வந்திருந்த தருணம். அப்போ வந்து சார் அடுத்த புக்கு என்ன சார் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், ஏங்க அடுத்த புக்கு உடனே எழுதுக்கு நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் பேரை சொன்னார். அதெல்லாம் அப்புறம் நான் வந்து அதை வந்து ஒரு பதிவாக போட்டேன். அப்படின்னு நான் க சலபதியோடு பேசி கொண்டிருந்தேன். சுதேசி ஸ்டீம் புக் வந்துருச்சு. அவர் சொன்ன உடனே அவர் ஒரு எழுத்தாளர் பேரை சொன்னார்னு சொல்லிட்டு அந்த எந்த பேரை நான் சொல்லலை, ஆனால் எனக்கு வேறொரு எழுத்தாளர் பேர் வந்து ஞாபகம் வந்துருச்சு, என்னால் சிரிச்சிட்டேன் நான் அப்படின்னு போட்டேன். அதுக்கப்புறம் எல்லாரும் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதுக்கு சார் அவர் சொன்ன எழுத்தாளர் யார் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க அவங்களோட யூகத்தை அனுப்புகிறாங்க. இந்த எழுத்தாளர் அப்படின்னு ஒருத்தர் எழுத அனுப்புறாரு, இன்னொருத்தர் வந்து இன்னொரு எழுத்தாளர் பேர் அனுப்புறாரு. அப்படியே அனுப்பிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து ச தளபதி வந்து அந்த எழுத்தாளர் பேர் யார் அப்படின்னு நீங்கள் நினச்ச எழுத்தாளர் யார் அப்படின்னு சொன்னார். இல்லை சார், நான் அப்புறம் அவருக்கு மெசேஜ் போட்டேன், இல்லை பதில்கள் இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது, மா ஈ மார்னிங்கில் ஈவினிங்கில் உங்களுக்கு விடையை அறிவிக்கிறேன், என்ன தகவல் வந்து முடியல, எல்லோரும் போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் சொன்னோடனே இத்தனை இந்த எழுத்தாளருக்கு இத்தனை பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த எழுத்தாளர் இத்தனை பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த எழுத்தாளர் பேரை என்னது யார் வெற்றியாளர் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். நீங்கள் ஒரு பேரை சொன்னீங்க, நான் இன்னொரு பேரை நினச்சேன், டெய்லி எழுதுக்கு நான் என்ன இவரா அப்படின்னு ஒரு எழுத்தாளர் பேரை டக்குன்னு சொல்லிட்டாரு. நான் எனக்கு வேற ஒரு எழுத்தாளர் நினச்சி நான் சிரிச்சிட்டேன். நீங்கள் எழுத்து எழுத்தாளர் உங்களுக்கு யாருன்னு தெரியும், நான் யாரை நினச்சிருச்சேன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்த ஆன்சர் இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த மூணு எழுத்தாளரில் யாருக்கு நான் மார்க் கொடுக்குது அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் மூணு பேருக்குமே சரி, சபா சபா சரியான போட்டி, மூணு விடையுமே சரியானது, நீங்கள் மூணு பேருக்குமே மார்க் கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அது யாரும் நான் சொல்ல போகிறதில்ல. அதனால் இது மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கும்போது நிறைய கிண்டல்கள் கேலிகள், அவருக்கு வந்து நிறைய வாசிப்பு இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரை பற்றியும் கிண்டல் பண்ணி கூட. இன்றைக்கு கூட நான் அவருடைய ஜெயகாந்தன் தமிழ் கேரக்டர்ஸ் சார் சொன்னார், சுகுமாரன் சார் ஆங்கிலத்தில் நிறைய எழுதியிருக்காரு. தமிழ் கேரக்டர்ஸ்னு ஒரு புத்தகம் நான் என் மாணவர்களுக்கு அடிக்கடி படிக்க சொல்வது, அற்புதமாக எழுதியிருப்பார். அதில் அதில் ஜெயகாந்தன் பற்றி ஒரு பதிவு, அதில் ஒரு கடைசி ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு பத்தி பற்றி எனக்கும் அவருக்கும் காலையில் ஒரு சின்ன ஒரு விவாதம் நடந்தது. அப்போ அதை போய் பார்த்துட்டு அதில் ஒரு பயன்படுத்தி விட்டு அதை ஒரு அதை பற்றி ஒரு சுவையான ஒரு தகவலை சொன்னார். அப்புறம் எப்போது எதை பற்றி சொன்னாலும் அவர் வந்து சுவையான விஷயங்கள் இருக்கும். மேடம் வந்து காஃபியை பற்றி சொன்னாங்க. அந்த காலத்தில் காஃபி இல்லை, ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம். இன்னைக்கு காலையில் அவரோடு நான் இரண்டு மணி நேரம் செலவழிக்கக்கூடிய அவங்க வசந்தி தேவி மேடத்துக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தி விட்டு வரும் பொழுது நானும் அவரும் வந்து வரும்போது ஒரு காஃபி குடிக்கலான்னு போனோம். காஃபி ஆர்டர் பண்ணோம், காஃபி வரல. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கட்ட முடியாது பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து அவர் இந்த பரணம் அப்புறம் வந்து சார் அந்த காலத்தில் காஃபி இல்லைங்க, இந்த காலத்துலையும் காஃபி இல்லை போல, எவ்வளோ நேரம் காய்ச்சி வரவே காணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காஃபி வந்து குடிச்சிட்டு அப்புறம் அந்த அந்த இதில் பா அந்த இதில் பார்த்தீங்கன்னா காஃபியை பற்றி ஒரு இருபது பக்க கட்டுரை, அது ரொம்ப அற்புதமான கட்டுரை. தமிழ் பண்பாட்டில் காஃபிங்கிறது எப்படி வந்தது அப்படின்ட்டு ஒரு காலத்தில் வந்து ஸ்ரீதரமான ஒரு ஒரு பத்திரிக்கை அதில் எழுதுது.
காஃபி என்ற பானத்திற்கு புருஷர்கள் மட்டுமில்லாமல் ஸ்திரீகள் கூட அடிமையாகிவிடக்கூட போல தெரிகிறது அப்படின்ட்டு ஒரு நூறு வருஷத்தை நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னால் எப்படி எழுதினாங்க அப்படிங்கிறது, காஃபி என்ற பானத்துக்கு இப்படி வந்து அவ்வளோ தூரம் ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காரு. காஃபிக்கும் பழையதுக்கும் சண்டை நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள் என்னென்ன இலக்கிய த தரவுகள்லாம் இருக்குமோ அதெல்லாம் எடுத்து பல்வேறு பத்திரிகையிலேருந்து இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து அதெல்லாம் தொகுத்து, அதாவது ரொம்ப சின்சியாரிட்டி. அதாவது அவர் பேரில் வந்து சலபதியில் ஒவ்வொரு எழுத்துக்கும் நான் சொல்லியிருந்தேன், சீனா காஃபின்னு வச்சுக்கலாம், சீனா வந்து சிகாகோன்னு வச்சுக்கலாம். அவர் சிகாகோ யூனிவர்சிட்டியில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருக்கார். அது மாதிரி பீன்னு இருக்கு அவர் பேரில். பீக்கு பார்த்தீங்கன்னா perfection, perfection to the core, அவ்வளோதான். நாங்கள்லாம் அரசு இதில் வந்து பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அந்த சமயத்தில் இவரை வந்து ஹிஸ்டரினை வச்சு எழுத வச்சோம்னா என்ன பாடு. எனக்கு அது வேறு இல்லாமல் உதயச்சந்திரன் சார் இன்னொரு கண்டிஷன் போட்டார், சரவணன் உங்கள் பொறுப்பு கடைசி வரைக்கும் சலபதி பாதியில் விட்டுட்டு போயிடக்கூடாது. அதில் வந்து ஜெ ஜெயரஞ்சன் சார் வேறு இருந்தார். ஜெயரஞ்சன் சாருக்கு பொறுப்பு வந்து அப்பண்ணசாமி சார்கிட்ட கொடுத்துட்டார். ஜெயரஞ்சன் சார்கிட்ட கடைசி வரை கோவப்படாமல் எழுதி வாங்க வேண்டியது உங்கள் பொறுப்புட்டு. அதனால நான் அவர்கிட்ட ஒரு வாட்டி போய் மரியாதை நிமித்தம் சந்திச்சதோடு தப்பிச்சிட்டேன். ஆனால் என்கிட்ட வந்து சலபதி கடைசி வரைக்கும் போகக்கூடாது உங்கள் பொறுப்புன்ட்டார். இருக்கிறதுலே மிக கடினமான பொறுப்பு எனக்கு. அப்புறம் வந்து நான் பேசிகிட்டே இருக்கும் பொழுது, ஏங்க புள்ளி கம்மாலாம் நான் போட வேண்டியிருக்குங்க, என்னங்க பாட்டுக்கிறாங்க உங்கள் ஆட்கள் அப்படின்னு சொல்லி அப்பப்போ கோவப்படுவார். அவர் இருந்தாலும் அவர் எல்லாத்தையும் ஒரு சின்ன ஒரு கம்மா புள்ளி எல்லாத்தையும் பாத்து பண்ணிடுவார். நான் சொல்லுவேன், சார் சார் ரொம்ப கோவப்படுறார் சார், நான் உதயச்சந்திரன் சார்கிட்ட பேசும்போது சொல்லுவேன், சின்ன சின்ன இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டார் சார் அப்படின்னா. இல்லை அவர் அப்படி தான் இருப்பார் அப்படின்னு. நான் வந்து பெர்ஃபெக்ஷனிஸ்ட் பற்றி ஒரு புக் படிச்சிருக்கேன். ஒரு ஒரு கொட்டேஷன் எனக்கு நினைவு உண்டு, small things make perfection but perfection is not a small thing அப்படின்ட்டு. ஸோ அப்படி பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னா சலபதி சார் தான். எதுலேயும் ரொம்ப ஒரு துல்லியமாக இருக்கணும்னு நினைப்பார், மிகச்சரியாக இருப்பார், ரொம்ப கரெக்டாக இருப்பார், நேரத்தை வீணாக்கவே மாட்டார். அவர் ஒரு விகடன் தடம்ல அவர் பாரா அவருடைய நேர்காணல் வந்துருந்துச்சு, ரொம்ப அருமையாக வந்துன்னு சொல்லிட்டு நான் பாராட்டி ஒரு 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 நிறைய ஒரு நீண்ட மெசேஜ், ஒரு நாலஞ்சு மெசேஜ் போட்டேன். அது ஒரு நன்றி கூட போடலை. என்னடா இவ்வளவோ இருக்காங்க, நேரத்தை இவ்வளோ இப்போ இன்றைக்கி தான் சொன்னாத சார் ஒரு நன்றி கூட. ஏங்க என்னை பற்றி நீங்கள் பாராட்டி போட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நான் போட முடியுமாங்க? அதை அது நல்லா வாங்க இருக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு பதில் வச்சுருந்தார். இப்போ வந்து கும்பிடு, அந்த எமோஜி கண்டுபிடிச்சவங்களுக்கு ரொம்ப ஒரு கும்பிடு போடணும். ஏன்னா இப்போ வந்து என்ன பண்ணாலும் ஒரு கும்பிடு போட்டிருந்தார். அதனால் நேரத்தை வந்து ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்தி அவர் வந்து படிக்கிறதுக்கு அதுக்கு இருக்கிறனால தான் அவரால் இவ்வளோ நுட்பமாக எழுத முடியுது, எல்லா விஷயத்தையும் அவ்வளோ அற்புதமாக எழுத முடியுது. பியில் வந்து நம்ம சொன்ன ஒரு பெர்ஃபெக்ஷன் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு இன்னொரு உதாரணமும் இருக்குது. ஒரு சமயம் அவர் வந்து யூபிஎஸ்சி இன்டர்வியூ போர்டுக்கு போயிருந்தார். இன்டர்வியூ போர்டு மெம்பராக போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பெர்ஃபெக்ஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது உதயச்சந்திரன் சாரும் நானும் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னான். அவர் சொன்னார், எங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, சலபதி வந்து யூபிஎஸ்சி இன்டர்வியூ போர்டுக்கு போனார், போயிட்டு வந்து என்கிட்ட ஒரு கமெண்ட் சொன்னார், என்னன்னு தெரியுமா? என்ன சார் சொன்னார் அப்படின்னா, I couldn't find even a single Udhayachandran அப்படின்னு சொன்னாராம். அது போயிட்டு வந்துட்டு நான் நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணேன், அதில் ஒரு உதயச்சந்திரன் கூட எனக்கு கண்ணுக்கு தெரியல அப்படின்ட்டு. நான் வந்து இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை சார், நீங்கள் இன்டர்வியூ போ நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற காலத்தில் அவர் போர்டு மெம்பராக வந்தால் கூட இதுதான் சொல்லியிருப்பார், he could not have identified Udhayachandran. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டு. இன்டர்வியூ போர்டில் உட்காந்து நீங்கள் அவர்கிட்ட மார்க் வாங்கியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர்கிட்ட மார்க் வாங்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் வேடிக்கையாக சொன்னேன். இல்லைன்னா அவர் அவருக்கு அலுவலகம் ரொம்ப ஒரு ஐடியலிஸ்டிக்காக பெர்ஃபெக்ஷன் இருக்கிற ஆளை பார்க்க முடியாது. பி வந்து பெர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னேன். இன்னொரு பி இருக்குது நமக்கு, அவர்கிட்ட வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியது பெரியார் வாழ்க்கை வரலாறு அவர் தான் எழுதியிருக்காரு. அது என்றைக்கு வரும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அவருடைய மூன்று மும்மூர்த்திகள் அப்படின்னா பிரம்மா விஷ்ணு சிவன் சொல்கிற மாதிரி சலபதி சார்ட்ட போய் கேட்டு மும்மூர்த்திகள் அப்படின்னு கேட்டால் பாரதி, வஉசி, புதுமை பித்தன் சொல்லுவார். ஸோ அவர் மூன்று பேரை பற்றி தான் அவர் அதிகமாக எழுதியிருக்காரு அப்படின்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா அவருடைய மூன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய இயக்கம், திராவிட இயக்கம், பொது உடைமை இயக்கம். இந்த மூன்றுக்கும் ஒரு இணைப்பு புள்ளியாக இருக்கிறது சலபதி அப்படிங்கிறது அவருடைய நூல்களை எல்லாம் நீங்கள் வாசித்தா தெரியும். அவர் வந்து ஒரு வஉசியை பற்றி புத்தகம் எழுதியிருக்கார். அதே மாதிரி அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இந்தியா டுடேல ஒன்று எழுதியிருப்பார், உனக்கும் தமிழ்தான் மூச்சா அப்படின்ட்டு திராவிட இயக்கத்தினுடைய இலக்கிய பங்களிப்பு பற்றி ஒரு அற்புதமான கட்டுரை. யூபிஎஸ்சியில் தமிழ் ஆப்ஷனல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒவ்வொரு இயக்கம் சார்ந்த இலக்கிய பங்களிப்பு பற்றி ஒரு கேள்வி வரும். அதுக்கு வந்து நான் கொடுத்தேன், சார் இப்படி ஒரு மெட்டீரியல் நாங்கள் இது வரைக்கும் படிச்சதில்லை சார் அப்படின்னாங்க. இது வந்து நீங்கள் எழுதினா, நான் சத்தியமாக இது எழுதி நான் ஏன் இப்படி இருக்க போகிறேன், அதை எழுதினவர் வந்து பேராசிரியர் சலபதினு ஒருத்தர் இருக்கார், அவர் எழுதினது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இந்தியா டுடேல வந்த கட்டுரை உனக்கும் தமிழ்தான் மூச்சா அப்படிங்கிறது திராவிட இலக்கியத்தினுடைய திராவிட இயக்கமும் இலக்கியமும் பற்றிய ஒரு கட்டுரை, அற்புதமான கட்டுரை. அதே மாதிரி பொது உடைமை இயக்கத்தில் வந்து இன்னைக்கு காலையில் கூட சொன்னார், ஏங்க அந்த புதுமை பித்தன் களஞ்சியம் படிச்சிட்டிங்களா? படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. அதில் ஜெயகாந்தனுடைய கட்டுரை ஒன்று இருக்கும் பாருங்க, பொன்னகரம் பற்றி எழுதியிருக்காரு. அந்த கட்டுரை அவர் படிக்கும்போது எழுதும்போது அவருக்கு வயசு இருபத்தி நாலு வயசுங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் கட்டுரை படித்தேன், உண்மையிலே ரொம்ப அற்புதமான கட்டுரை. ஜெயகாந்தனுடைய எத்தனையோ எழுத்துக்களை படித்திருக்கிறோம். இந்த புதுமை பித்தன் களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய அந்த பொன்னகரம் கட்டுரை வந்து அவ்வளோ அற்புதமான கட்டுரை. அது மாதிரி ஒன்று ஒன்று பற்றியும் வந்து அவருடைய விமர்சனம் பண்ணாத விஷயங்களே இல்லை. மரபு தொடர் அகராதி, கிரியாவுடைய மரபு தொடர் அகராதியை பற்றி அவருடைய விமர்சன கட்டுரை ரொம்ப பிரபலமானது, எனக்கு ரொம்ப பிடித்த கட்டுரை உண்டு. அதுபோல் அவருடைய மொழிபெயர்ப்பிலும் அவருடைய பங்களிப்பு மிகச் சிறப்பானது. பாப்லோ நெருடாவுடைய கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். அதில் மொழிபெயர்க்கும் பொழுது அதை வந்து ஈரோடு தமிழன்பன் பாராட்டியிருக்கிறார், சுந்தர ராமசாமி அவர்கள் பாராட்டியிருக்கிறார். அதையெல்லாம் குறிப்பிடுகிறார். குறி குறிப்பிட்டு அது எப்படி எழுத வேண்டும், இந்த மொழிபெயர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் அவருடைய மொழிபெயர்ப்பையும் சொல்லி அதில் ஒரு சில திருத்தங்களையும் சொல்லி இந்த வார்த்தை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் என்று சொல்கிறார். அதை நீங்கள் படித்து ரசிக்க வேண்டும். அது அவருடைய முக்கியமான நூலாக பார்ப்பது நான் வந்து கவிதையை பற்றி அவர் எழுதியிருக்க மொழிபெயர்த்து எழுதியிருக்கிற அவருடைய பாப்லோ நெருடா கவிதையை மொழிபெயர்த்திருக்கக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பு நூல் முக்கியமானது. நாவலும் வாசிப்பு புத்தகம் நான் படித்திருக்கிறேன். அது உண்மையிலேயே நல்ல புத்தகம், நல்ல ஒரு நல்ல வாசகன். சலபதி வந்து நான் அவருடைய ஒரு சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவுக்காக அவரை பேட்டி எழுதும்போது சொன்னார், முதலில் நாம் ஒரு வாசகர், அதற்கப்புறம் தான் எழுத்தாளர். முதல்ல படிக்கணும், படிக்கிறதுக்காக தான் நம்ம இருக்கிறோம், படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எழுதுகிறோம் அப்படின்னார். அவர் வந்து சிறந்த வாசகராக தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பதற்காக தான் அவரால் சிறந்த படைப்புகளை தொடர்ந்து கொடுக்க முடிகிறது. எல்லோரும் படித்து ரசிக்கக்கூடிய படைப்புகளை அவரை கொடுக்க முடியாது. ஒரு துப்பறியும் நாவல் மாதிரி அந்த இது எழுதியிருக்கிறார் என்றால் அது வந்து நம்ம வ உ சி புத்தகத்தை எழுதியிருக்கிறார் என்றால் ரொம்ப அது வந்து அவருடைய அந்த அந்த பொயட்டிக்கல் டச் இருக்கும். அதாவது முதல் சாப்டர் வந்து எட்டு சாப்டர் இருக்குது. கலகம் பிறந்ததுன்னு முதல் சாப்டர். எட்டாவது சாப்டரோட தலைப்பு வந்து நியாயம் பிறந்ததா அப்படின்னு முடியும். கலகம் பிறந்தது, அதுக்கப்புறம் அதை பற்றி எழுதிட்டு வர்றாரு. மேடம் ஒரு உங்களுக்கு ஒரு குயிஸ் கோயில் கேட்டாங்க, வ உ சி அதை பற்றி என்ன நினச்சாரு அந்த க அந்த கலகத்தை பற்றி அப்படின்னு சொல்லி. அதுக்கான ஆன்சரை நான் அவுட் பண்ணிடுறேன். நான் ரெண்டு கேள்வி வச்சுட்டு போகிறேன், அதுக்கப்புறமா புக்கு படிக்கிறதுக்கு. அவங்க கேட்ட கேள்விக்கான இது வ உ சி என்ன நினச்சாருன்னு ஏழாவது சாப்டரில் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த புக்கை நான் படிச்சுட்டேன்னு தெரியணும்ல. மேடம் சொன்னாங்க நான் படிக்காமல் வந்து பேசுறது இல்லைன்ட்டு. நானும் படிச்சு நான் புக்கை வச்சிருக்கும் போது இப்படி புரட்டி பார்க்கும்போது சுகுமாரன் சார் கேவலமாக ஒரு பார்வை பார்த்தார், இப்போ தான் அவன் புக்கே வாங்கிட்டு வந்திருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவாது அந்த மேடம் கேட்ட கேள்விக்கு நான் ஆன்சர் சொல்லியிருந்தோம். நூற்றி நாற்பத்தொம்போதாவது பக்கத்தில் அதுக்கு கேள்வி இருக்குது. வ உ சி என்ன சொல்கிறாருன்னா, அவரை பார்க்க வரவங்கள்ட்ட எல்லாம் இது நம் செயல் இல்லை, இது வந்து கடவுள் செயல் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஆற்றுப்படுத்தி அனுப்பிக்கிறார். ஏதோ நடந்துருச்சு வயலன்ஸு, நான் வந்து இப்படிலாம் தூண்டுற சொல்லி அட பாவிகளை இப்படிலாம் பண்ணிட்டீங்களேன்னு இல்லாமல் அவர் ஒரு போராளியாகவே இருந்திருக்கிறார். அது மாதிரி வந்து அந்த இது வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றம் வந்து பாராளுமன்றம் வரை எதிரொலித்திருக்கிறது. அது வந்து ரீஸ் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்க அதுக்கு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பதில் சொல்லப்பட்டது, ஃபோர் கேஷுவாலிட்டிஸ் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அதை வந்து அதில் ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு ஒரு விஷயத்தை பற்றி அந்த காலத்து சமகாலத்து பத்திரிகைகள் எப்படி எப்படி எழுதுனது. போன போக்கில் சில பேர் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது இப்போ வந்து நம்ம வந்து ம பொ சி ரொம்ப முக்கியமானவர், அவருடைய விடுதலை போராட்ட வரலாறு ரொம்ப முக்கியமான, நான் படிச்சிருக்கேன். அப்போ வந்து வ உ சி இழந்து போகிறது ஒரு இரங்கல் கூற்றை கூட வரவில்லைன்னு எழுதுகிறார். ஸோ அவர் வந்து எழுதுகிற விஷயங்களை இவர் வரலாற்று ஆய்வாளராக இருக்கிறதுனால அதை போய் பார்த்து ம பொ சி இப்படி குறிப்பிடுறார். ஆனால் வ வ உ சி இறந்த போது முன்னும் பின்னுமாக பதினெட்டு பதிவுகள் வந்திருக்குன்னு, சில இரங்கல் கட்டுரையாக வந்திருக்கு, சிலது வேறு பகுதியில் எழுதியிருக்காங்க, பதினெட்டு இது வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த பதினெட்டு பத்திரிகைகளோட எடுத்து வெளியிட்டிருக்கார். அந்த வா வாராது வந்த மாமணி புக்கில் நினைக்கிறேன், வாராது வந்த மாமணின்னு வ உ சி பற்றி ரொம்ப அற்புதமான புத்தகம், அதை நீங்கள் படிக்க வேண்டும். அதில் வந்து பதினெட்டு இரங்கல் கட்டுரை வெவ்வேறு பத்திரிகைகள் வ உ சி மறைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் வந்த பல்வேறு பதிவுகளை வந்து அதில் எடுத்து ஆவணப்படுத்தியிருக்கார். அந்த மாதிரி ஆவணப்படுத்தல் டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறது அவர் இது. இன்னொன்று வந்து கூடுதல் வாசிப்புக்கும் அவர் வந்து வழி செய்வார். அவர் இதை படிச்சுட்டு இருக்கும் பொழுது நீங்கள் பார்க்கும் பொழுது இப்போ வ உ சியை பற்றி எழுதும் பொழுது பம்பாய் தமிழ்ச்சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்குது, வ உ சி நினைவு மலர். அந்த தமிழ்ச்சங்கம் இப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதாக எனது நண்பர் சொன்னார். அந்த அதிலிருந்து சில வையாபுரி பிள்ளையினுடைய கட்டுரை எழுதிய எடுத்து மேற்கோள் காட்டுகிறார், திரிகூட சுந்தரம் எழுதிய கட்டுரையை மேற்கோள் காட்டுகிறார். இதையெல்லாம் பார்த்த பொழுது எனக்கு அந்த மலரை படிக்க வேண்டும் என்று தோன்றியது. உடனே நான் போய் நெட்டில் இருக்கான்ட்டு என்ன தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் கிடைச்சது, அதை டவுன்லோட் பண்ணி நான் படித்தேன். அதில் உள்ள மற்ற கட்டுரைகள், கவிமணி தேசிக உண்ணாமலே அதில் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இதையெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு வந்து சலபதி வந்து மேலும் மேலும் கற்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறார், அதை தேடு தேடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதனால் அதுதான் அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொற்குவை டாட் காமில் போய் பார்ப்பீங்க, அவருடைய அந்த வார்த்தை இருக்குது, நெட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் நம்ம போய் தேடுவோம். இப்போ குதியுந்துன்னு சார் சொல்லும் பொழுது நான் அடித்து பார்த்தேன், குதியுந்து இருக்கான்னா செந்தமிழ் சொற்பிறப்பு அகர முதலில் இருக்குது, மொபட் அப்படிங்கிற வார்த்தை குதியுந்துங்கிற வார்த்தை இருக்குது. அப்போ நம்மளை படிப்பதற்கு போய் தேடுவதற்கு நமக்கு வந்து அவர் ஒரு பேராசிரியராக அவருடைய தன் பணியை செய்து கொண்டே இருக்கிறார் அவருடைய புத்தகத்தின் மூலம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி.
அவர் வந்து எப்போதுமே இளைஞர்களுக்கு அவரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நான் மிகவும் ஆசைப்படுவேன். நான் பேட்டியை இது பண்ணும்போது நான் நிறைய பேர் இளைஞர்கிட்டேருந்து வரும்னு பார்த்தேன். எல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா பார்த்தாங்க. பேட்டியை பார்த்துட்டு நான் வழக்கமாக நிறைய எழுத்தாளர்களை பேட்டி எடுத்தேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா ஃபோட்டோ எடுத்துட்டு நல்லா இருக்குடா அப்படின்னாங்க. என்னம்மா நான் கேள்வி தானே கேட்டேன், நான் ஒன்றே சொல்லடா, சலபதியை சொன்னேன், அவர் நல்லா பேசியிருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கள் அம்மா திருநெல்வேலி அப்படிங்கிறனால அவருக்கு வந்து சலபதி அவர்கள் பேசினது ரொம்ப தெளிவாக எவ்வளோ விளக்கமாக பேசுகிறார் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி மிக அற்புதமாக அவருடைய உரையை, அவருடைய பேட்டிக்கு வந்து நிறைய இங்கே மட்டும் இல்லை, ஃப்ரான்ஸ்லேருந்து கூட எனக்கு வந்து ம இது வந்துச்சு, அதுக்கு வந்து ஃபீட்பேக் வந்தது. லெட்டிசியா அபினேஷன் சொல்லக்கூடிய ஒரு மிகுந்த சிறந்த மொழிபெயர்ப்பாளர், அவங்க வந்து I am fan of Chalapathi அப்படின்ட்டு இங்கே வந்து அகில உலக சலபதி ரசிகர் மன்றத்துக்காரங்க, அவரை அவங்கள சேர்த்துக்கலாம். லெட்டிசியா இபனேஷன் இருக்காங்க, நான் வந்து நம்பர் தரேன். கௌதம் ராஜ்னு சொன்னாங்க அறிமுகப்படுத்தும் பொழுது, அவர் வந்து அந்த மன்றத்தில் சேர்த்துக்கலாம். அந்த அவங்க அந்த மேடம் வந்து உங்களுக்கு உண்மையிலே அகில உலக கிளை அமைப்பதற்கு உதவியாக இருக்கும். அவங்க வந்து லெட்டிசியா மேடம் வந்து அந்த பாரிஸுக்கான பொறுப்பாளராக அவங்கள போடலாம். அவங்க சொன்னாங்க I'm a big fan of Chalapathi அப்படின்னு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நான் தமிழில் மட்டும் இல்லை மேடம் இங்கிலீஷ்லேயும் எடுத்தேன், இங்கிலீஷ்லேயும் அனுப்பிச்சி வச்சேன். அது பார்த்துட்டு ஓ இங்கிலீஷ் டூ அப்படின்னு சொல்லி அதுக்கும் அவங்க மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சலபதி வந்து ஒரு பெரிய ஒரு இயக்கம் மாதிரி இயங்கிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து தொடர்ந்து பல இன்னும் வஉசி பற்றி மேடம் சொன்னாங்க, இன்னொரு புத்தகம் தருவார், கண்டிப்பாக தருவார். இதோட பெரிய புத்தகமாக வஉசி களஞ்சியம் மாதிரி ஒன்று வரும். அது மாதிரி இன்னும் நிறைய தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கார். ஆங்கிலத்திலேயும் வரும். சுதேசி ஸ்ட்ரீம் வந்து பாடநூல் கழகம் வாயிலாக நாங்கள் இந்தியில் கொண்டு போவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அதுவும் இந்தியிலும் கொண்டு போக வேண்டிய விஷயம். அப்புறம் வந்து வஉசியை பற்றி இவர் வந்து இன்னைக்கு காலைல கூட சொன்னார், port trust, Chennai port trust போது வஉசி போர்ட் ட்ரஸ்ட் போது டூட்டுக்குரின் போர்ட் ட்ரஸ்ட்னு சொல்லுங்கன்னு சொன்னாராம் அங்கே இருந்த மேலதிகாரி. அதுக்கப்புறமா அவர் வந்து பொன்னாடையெல்லாம் பொருத்தி வட இந்தியாவை சேர்ந்தவர், வஉசியை பற்றி தெரிந்து கொண்டு அவ்வளவு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது வந்து அப்புறம் வந்து தூத்துக்குடி எம்பி கனிமொழி மேடம் கூட சொன்னாங்களாம், என்னங்க பண்ணீங்க உங்கள் வஉசி எல்லாருக்கும் அவர் வஉசி புக்காக வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு போர்ட் ட்ரஸ்ட் சேர்மன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வட இந்தியரிடம் போய் இதுவரை யாரும் செய்யாத அளவுக்கு வஉசினா யாருன்னு கேட்ட அளவுகிட்ட போய் கொண்டு போய் வஉசி புக்கையாக வாங்கி கொடுக்குற அளவுக்கு மாற்றுறாருன்னா அவருடைய பங்களிப்பு என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருக்கு பாராட்டுகள் நடத்துவதில், அதில் பங்கேற்றதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வா வாழ்த்துக்கள் சார். தொடர்ந்து உங்களுடைய படைப்புகளை தாருங்கள், நாங்கள் படிப்பதற்காக காத்திருக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.